நான் சாதியும் அல்ல, நான் மதமும் அல்ல, நான் மொழியும் அல்ல, நான் இனமும் அல்ல. நான் பிறக்கவும் இல்லை, நான் இறக்கவும் இல்லை. என்னுள் பேரண்டமும் பேரண்டத்திற்குள் நானும் இரண்டற கலந்திருக்கின்ற என்றென்றும் நிலைத்திருக்கின்ற பிரம்மமே நான்.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். எல்லாருக்கும் எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, என்னை நான் இயக்குகின்றேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அது முற்றிலும் தவறு. உன்னை நீ இயக்கவில்லை, உன்னை உன்னால் இயக்க முடியாது. இது இது நிதர்சனமான உண்மை. நீ ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் இது நிதர்சனம். உன்னை நீ இயக்கவில்லை, உன்னை உன்னால் இயக்க முடியாது, உன்னை உனக்கு இயக்க தெரியாது. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் என்னை இயக்கிக்கிட்டு இருக்கேன். ஒண்ணுமே கிடையாது. ஒரு வெளியில புறத்துல எப்படி இந்த பேரண்டம் ஒரு பேரியக்கத்தை இயக்கிக்கிட்டு இருக்கோ, அது போல ஒரு குட்டி பேரண்டம் உன் உடலுக்குள் உன்னை அதுவே இயக்கி கொண்டு இருக்கின்றது. அந்த இயக்கத்திற்கு பெயர் ஆன்மான்னு பொருள் கொடுத்துருக்கோம். அந்த இயக்கத்திற்கு ஆன்மான்னு ஒரு பொருள் கொடுத்துருக்கோம். இந்த ஆன்மா தான் உன்னை இயக்குது. இந்த ஆன்மா தான் உன்னை இயக்குதுங்கிறதுக்கு ஒரு ஒரு எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுலேருந்து அந்த பதிவே போடணுன்ற ஒரு எண்ணம் வந்தது. ஒரு நாள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு விடிய காலையில் ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். வாயில் வந்து உமிழ்நீர் வந்து சுரந்திருக்கு. அந்த உமிழ்நீர் வந்து சுரந்திருப்பதை வந்து வெளியில் துப்பணும். அது இப்படி இந்த சலுவாய் உடையுது, இல்லைன்னா வாணி ஊற்றுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்கம் ஒரு பக்கமாக அந்த இது உமிழ்நீர் வடிஞ்சிட்டே இருக்குது. ஆனால் இது ஒரு பக்கம் வடிஞ்சிட்டு இருக்குது, இந்த உணர்வும் லேசாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு கனவு மாதிரி ஒரு செயல் ஒன்று நடக்குது. என்ன செயல்னா, நான் பல்லு விளக்குற மாதிரியும் பல்லு விளக்கிட்டு எச்சு து எச்சி எச்சில் துப்புற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. எச்சில் துப்புறேன் எச்சில் துப்புறேன். அப்புறம் முழிச்சு பார்த்தா டக்குன்னு என்னடா எச்சி துப்பிட்டோமேன்னு பார்த்தா நான் தூங்கிட்டு இருக்கேன். அப்போது கனவும் இப்படி தான். இப்போது ஒரு செயல் நடக்கணும்னா ஒரே ஒரு எண்ணம் மாத்திரம் இருக்கும், ஒரே ஒரு எண்ணம் மாத்திரம் இருக்கும். இந்த ஆன்மாங்கிறதுக்கு ஆன்மான்னு பேர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஆன்மான்னா என்னன்னா எண்ணம் தான் ஆன்மா, வேற ஒன்றுமே இல்லை. போட்டு குழப்பிக்க வேண்டாம். அகத்திய யோகம் புத்தகம் படித்தவங்களுக்கு தெரியும். அப்போ உன்னுடைய எண்ணம் தான் ஆன்மாவாக இருக்குது. இப்போ உனக்கு ஒரு எண்ணம் இருக்குது, என்ன எண்ணம்? ஒரு கணக்கம்பட்டியார் கோயிலுக்கு போகணும், ஜீவசமாதிக்கு போகணும், அல்லது திருப்பதிக்கு போகணும்னு உனக்கு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா, இந்த எண்ணமானது நிறைவேறிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. நிறைவேறனா உன் ஆழ்மனதில் அந்த பதிவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணம் என்ன செய்யும்னா, அந்த அதை வந்து அப்படியே ஒரு அந்த எண்ணம் ஒன்று, அந்த எண்ணத்தினால தனியாக இயங்க முடியாது. அந்த எண்ணத்திற்கு அங்கே ஒரு செயல் வடிவம் இருந்தால் மாத்திரம்தான் இயங்க முடியும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு வண்டியை, ஒரு டூ வீலரோ ஃபோர் வீலரோ எந்த எந்த வாகனமாக இருந்தாலும் அந்த வாகனத்தை இயக்குவது பெட்ரோல் தான். ஆனால் இந்த பெட்ரோல் இல்லாமல் வண்டி இயங்காது. ஆனால் இந்த பெட்ரோல் மாத்திரம் தனியாக இயங்க முடியுமானா இயங்க முடியாது. அது போல தான் எண்ணம் என்பது தனி. அந்த எண்ணம் இயங்குவதற்கு அங்கே ஒரு அங்கே ஒரு அந்த அந்த இயக்கத்தை இயக்குவதற்கு அதுக்கு ஒரு உடல் மாதிரி ஒரு கூடு தேவைப்படுது. இப்போ பெட்ரோல் இயங்கணும்னா ஒரு கூடு, ஒரு வண்டி தேவைப்படுது. அதுபோல் உன்னுடைய எண்ணம் இயங்க வேண்டும் என்றால் ஒரு கூடு தேவைப்படுது. அப்போ அந்த கூட்டுக்குள்ளே வர கூட்டுக்குள்ளே எண்ணம் இருக்கும் பொழுது அது ஒரு மாயையை உருவாக்குது. என்ன மாயை? இது மாதிரி கணக்கம்பட்டி ஜீவசமாதிக்கு போகிற மாதிரியும் சாமி கும்பிட்ற மாதிரியும் அந்த மாதிரி கனவுல வரும் இல்லையா? கனவுல வந்து வரும். அப்போ மறுநாள் நீ எப்படி புரிஞ்சுக்கிற, கணக்கம்பட்டியார் என்னை கூப்பிட்டுட்டாருப்பா, சாமி என்னை வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு உன்னோட மனம் வந்து புரிஞ்சுக்கிறது. அது உண்மையிலே நடந்தது என்னென்னா, ஆழ் மனதில் இருக்குது. அது டக்குன்னு வெளிப்படும் பொழுது அது வெறுமன எண்ணம் மாத்திரம் அதுக்கு வெளிப்பட தெரியாது. அப்போது அது ஒரு மாயையை உருவாக்குது, இது மாதிரி இருந்த மாதிரி. ஆனால் உண்மையிலே நீ அங்கே போயிருக்கியானா போகலை. அப்போ போனது மாதிரி ஒரு மாயையை உருவாக்குது. அப்போது இந்த எனக்கு நடந்த நிகழ்வும் அப்படி தான் நடந்தது. இப்போ இப்போ தூங்கும் பொழுது உமிழ்நீர் உமிழ்நீர் வெளியில் துப்பணும். ஆனால் அந்த வெளியில் துப்புறதுக்காக உள்ளுக்குள்ளே அந்த இயக்கமானது என்ன பண்ணுதுன்னா, அது ஒரு மாயையை உருவாக்குது. நீ பல்லு விளக்குற, எனக்குள்ள ஒரு உணர்வை கொடுக்குது. நீ பல்லு விளக்குற, பல்லு விளக்கிட்டுன்னா உமிழ்நீரை துப்பணும்ல, எச்சில துப்பணும்ல, அதுக்காக நீ துப்புன்னு எனக்கு ஒரு இந்த ஆன்மா வந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை சொன்ன உடனே நான் அந்த செயலை செய்கிறேன். இப்போ புரிஞ்சதா? நம்ம செய்கிற செயல் நம்முடைய செயல் அல்ல. யாரும் நினச்சி, நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன், கிடையாது. உன்னால் இயங்க முடியாது, உனக்கு இயங்க தெரியாது, உனக்கு இயங்க தெரியாது. நீ எந்த உன்னுடைய இயக்கத்தை நீ எதுவுமே நடத்த முடியாது, நடத்தவும் முடியாது, நடத்தாமல் நிறுத்தவும் முடியாது. நீ வேணா நீ யார் யார் வேணாலும் முயற்சி செஞ்சு பாருங்க. ஏதோ ஒன்றை நம்ம நடத்துகிறோம் அல்லது நிறுத்துகிறோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்க. எது வேணாலும் உணவு சாப்பிட்றத செரி செரிமானம் ஆகாமல் நிப்பாட்டி பார்க்க முடியுமானா முடியாது.
இல்லை சரி நீங்கள் சொன்ன உடனே செரிக்குமான்னு இல்லை, அது ஒரு இயக்கம் தானாக இயங்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். இந்த இயக்கம்னு சொன்னால் புரியாதுங்கிறக்காண்டி தான் அந்த இடத்துல ஆன்மானோ கடவுள்னோ படைப்புன்னு படைத்தவன்னு ஒருத்தன் இருக்கிறான்றதை புரிய அதுக்காக தான் சொல்லப்பட்டதே தவிர உன்னை இயக்குறது யாருப்பா? இப்போ நான் சொல்கிறேன் உன்னைய உன்னால் இயக்க முடியாதுன்ட்டேன். அப்போ உனக்குள்ள ஒரு கேள்வி வரும், அப்போ என்னை இயக்குவது யார்? உன் ஆன்மா. ஆன்மானா எப்படி இருக்குன்னா புரியாது உனக்கு. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா முன்னோர்கள் வந்து ஞானமடைந்தவர்கள் என்ன பண்ணாங்க, கடவுள்னு ஒருத்தரை சொல்லியிருக்கிறாங்க. ஈசன்னோ பிரம்மானோ விஷ்ணுன்னோ ஒரு இது ஒரு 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 புரிதலுக்காக சொல்லியிருக்காங்க. ஓ நிலாவில் காக்கா உட்காந்து வடை சுட்டுக்கிறது மன்னிக்கணும், நிலாவில் பாட்டி உட்காந்து வ வடை சுட்டுக்கிட்டு இருக்கான்னு நமக்கு சின்ன குழந்தையில சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்கன்னா உண்மையிலே நிலாவில் பாட்டி உட்காந்து வடை சுடுறாங்கன்னா இல்லை, நம்ம புரிதலுக்காக அது என்னமோ ஒன்று பண்ணணுங்கிறக்காண்டி ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு செயலை செய்கிறாங்க. அதுபோல் இந்த இடத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும், கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தான் இந்த விஷயம் புரியும். அப்போது உன்னை இயக்குவது நீ அல்ல, உன்னை இயக்குவது உன் ஆன்மா தான் உன்னை இயக்கிக்கிட்டு இருக்கு. ஆன்மான்னா என்னன்னா உன்னுடைய எண்ணம். இதை நீ எப்படி வேணாலும் புரி புரிஞ்சுக்கோங்க. இப்போது இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலில் போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றீங்க. வந்த உடனே உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா நடந்துருது, ஒரு செயல் நடந்துருது. அப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க? இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க, அல்லது இங்கே போயிட்டு வந்து எனக்கு நடக்கலைன்னு முடிவு பண்ணுறீங்க இல்லையா? உண்மையிலே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா உன்னுடைய மனமானது அந்த எண்ணத்தை உருவாக்குது. எனக்கு இந்த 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 கார் ஒன்று வாங்கணும்னு உனக்குள்ள ஒரு எண்ணம் உருவாகுது. அதை அந்த இறைவன் இறைவனாக இருக்கக்கூடிய அந்த கற்சிலை கிட்ட போய் நீ சொல்லிட்டு வர்ற. சொன்னது அந்த கற்சிலை வடிவத்தில் இருக்கிற இறைவன் கேட்கிறாரான்னா இல்லை, உன்னுடைய ஆழ்மனம், உன்னுடைய ஆன்மா அதை உள்வாங்குது. அதை உள்வாங்கிய பிறகு உன்னுடைய ஆன்மா அதை நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை, சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை அதை உருவாக்கி கொடுக்குது. அல்லது உனக்கு தேவையற்றதுன்னு இந்த ஆன்மாவுக்கு புரிஞ்சுக்கிடுச்சுன்னா, ஆன்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, ஆன்மாவுக்கு தான் எல்லாமே தெரியும். ஏன்னா ஆன்மா தான் உன்னையே இயக்கிக்கிட்டு இருக்கு. உனக்கு பல எண்ணங்கள் வரும், பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் நியாயமானது, தேவையானது அப்படின்னு உன்னுடைய ஆன்மா புரிஞ்சுக்கிடுச்சுன்னா அதை நிறைவேற்றுவதற்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். ஒருவேளை இது உனக்கு தேவையற்றதுன்னு உன்னோட ஆன்மாவுக்கு ஆன்மாவுக்கு தெரியும் பட்சத்தில் அது என்ன பண்ணும்னா அதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்காது. இவ்வளவுதான்ப்பா, இவ்வளவுதான். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இது இது புரிஞ்சுச்சுன்னா கடவுள்னு ஒரு ஒரு வெளியில புறத்துல இல்லை, நீ தான் அது, வேற ஒண்ணுமே இல்லை. கடவுளுங்கிறது ஒரு ஒரு ஊமைக்காக கொடுக்கப்பட்டது. அப்போ உன்னுடைய எண்ணம் தான் உன்னை எல்லாத்தையுமே செய்ய வைக்குது. ஒரு செயலை செய்ய வைப்பதற்கு உன்னுடைய எண்ணம், அந்த செயல் நிறைவேறுவதற்கு உன் உன்னுடைய எண்ணம், உன்னுடைய ஆன்மா, அந்த செயல் நிறைவேறாமல் இருப்பதற்கும் உன்னுடைய எண்ணமாகிய உன்னுடைய ஆன்மாவாகிய எண்ணம் தான் அந்த இடத்துல வந்து பிரதானமாக இருக்குது. ஆக உன்னை நீ இயக்கவில்லை, உன்னை நீ இயக்க முடியாது.
அப்படி இயக்க இயக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். உள்ளுக்குள்ளே போகிறத ஜீரணமாக முடியாமல் பண்ண வைக்க முடியுமா? ஒன்றுமே முடியாதுப்பா. தூக்கம் ஒன்றும் இல்லை, ஒரு தூக்கத்தை உங்களால் நிப்பாட்ட முடியுதான்னு முடியலை. சிறுநீர் கழிக்கிறத கொஞ்ச நேரம் நிப்பாட்ட முடியுமானா முடியாது. இது ஏன்னா அது ஒரு இயக்கம், அது இயங்கிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அந்த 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 ஆன்மா வந்து, ஆன்மான்னா அந்த எண்ணம், அந்த ஆன்மா எப்போ முடிவு பண்ணுது, எனக்கு இந்த கூட்டுக்குள்ளே இருந்து போர் அடிச்சிருச்சுப்பா போதுமாப்பா நான் இன்னொரு கூட்டுக்குள்ளே போகிறேன்னா அது எப்போ முடிவு பண்ணுதோ அது உடலை விட்டுட்டு போயிடும். அதுக்கு நீ என்ன மருத்துவம் கொடுத்தாலும் என்ன மருத்துவம் கொடுத்தாலும் அந்த உயிரை நிப்பாட்ட முடியல இல்லையா, அது போயிட்டு தானே இருக்குது. வர்றதையும் ஏன் வர்றேன்னு தடுக்க முடியாது, போகிறதையும் ஏன் போகிறேன்னு பிடிச்சி நிப்பாட்ட முடியாது. இதுதான் இந்த இயற்கை, இது ஒரு இயக்கம், அவ்வளோதான். இந்த இயக்கத்திற்கு உருவம் இருக்கா? இல்லை. இந்த இயக்கத்தை தான் இறைவன்னு சொல்லி வச்சாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த இயக்கத்தை நீ உருவாக்க முடியுமா? முடியாது. இந்த இயக்கத்தை நீ அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது. அது அது இருந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளவுதான். இதை தான் கடவுள்னு சொன்னாங்க. ஞானம் அடைந்தவர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இதுதான், இது ஒன்றும் இல்லைப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏன் எடுக்கிறாங்கன்னா, கடவுள் இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு யாரும் ஞானம் அடைந்தவர்கள் உட்காந்து பிரச்சாரம் பண்ணலை. நீ உண்மையை புரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு. உண்மையிலே இன்னைக்கு நான் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதை நான் நான் அடைந்த நிலை, நான் இருக்கும் நிலைக்கு நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மைதான்றது உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் புரியாது. ஆக உன்னை நீ இயக்கவில்லை, உன்னை உன்னால் உன்னை இயக்க முடியாது, உன்னால் உன்னை எந்த தருணத்திலையும் இயக்கவே முடியாது. நீங்கள் வேணால் அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி பார்த்துக்கோ.